வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தலைப்பில் கூறப்பட்ட இந்த சொற்றொடர் மிக மிக பிரபலமான திருவாசக சொற்றொடர். திருவாசகத்தில் சிவபுராணம் என்கின்ற பகுதியில் மாணிக்க வாசகர் இந்த சொற்றொடரை கையாண்டிருக்கின்றார் என்பதை பலரும் நன்கு அறிவார்கள். இந்த சொற்றொடரின் மூலம் மாணிக்க வாசகர் என்ன கூற வருகின்றார்? சிவமாகிய பரம்பொருள் என் நெஞ்சத்திலிருந்து அல்லது உள்ளத்திலிருந்து இமைப்பொழுது நேரம் கூட நீங்காமல் பிரிப்பின்றி இருக்கின்றது என்று கூறுகிறார். இத்தகைய சிறப்புமிக்க சிவபரம்பொருளின் தாளினை, அதாவது திருவடிகள் வாழ்க என்று கூறுகிறார். இமைப்பொழுது என்பது நம் சிந்தைக்கு எட்டுகின்ற மிக மிக நுண்ணிய கால அளவு. இதை தொல்காப்பியர் ஒரு மாத்திரை அளவு என்று கூறுகின்றார். நம் சிந்தைக்கு எட்டாத இதைவிட நுண்ணிய கால அளவுகளும் இங்கே இருக்கின்றன. சிந்தைக்கு எட்டாத கால அளவை கூறுகின்ற தகுதி மாணிக்க வாசகருக்கும் இருக்கின்றது. ஆனால் நம்மால் அதை எளிதில் புரிந்து கொள்ள இயலாது என்பதால் இமைப்பொழுது என்று கூறியிருக்கின்றார். சிவப்பரம்பொருள் என் உள்ளத்தில் அல்லது நெஞ்சத்தில் இருக்கின்றான் அல்லது உள்ளான் என்று கூறிவிட்டால் ஒரு குற்றம் வந்துவிடுகிறது. அது என்ன குற்றம்? இருக்கின்றான் அல்லது உள்ளான் என்று கூறிவிட்டால் சிவம் முன்பு என் நெஞ்சத்தில் அல்லது உள்ளத்தில் இல்லாமல் தற்போதுதான் வந்து சேர்ந்திருக்கின்றது என்று பொருள் வந்துவிடுகிறது. ஆனால் உண்மை என்ன? சிவம் என்கின்ற பரம்பொருள் உயிர் அல்லது உள்ளத்தில் அனாதி காலம் முதல் கலந்து இருக்கிறது. சிவம் மற்றும் உயிர் இந்த இரண்டின் கலப்பு அல்லது உறவு எப்பொழுது நிகழ்ந்தது என்று எவராலும் அறுதியிட்டு கூற இயலாது. இதை நன்கு உணர்ந்த மாணிக்க வாசகர் நீங்காதான் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்றால் மாணிக்க வாசகரின் உணர்வு நிலை எத்தகைய உச்சத்தில் இருந்திருக்கிறது என்று சற்று எண்ணி பாருங்கள்.
உயிர் அல்லது உள்ளம் என்ற ஒன்று என்று முதல் இங்கே இருக்கின்றதோ அன்று முதல் சிவமும் அதனுடன் கலந்து இருக்கின்றது என்பதையும், சிவம் எந்த காலத்திலும் உயிரை விட்டு விலகி நிற்பதில்லை என்பதையும் நன்கு புரிந்து ஏற்றுக்கொள்வது முக்கியம். அதாவது உயிர் உடலை பெற்று பிறப்புக்கு வரும் முன்பாகவும் உயிருடன் சிவம் கலந்து இருந்தது. உயிர் உடலை பெற்று வினைகளை கழிக்க வாழும் பொழுதும் சிவம் உயிருடன் கலந்து இருக்கின்றது. உடல் அழிந்து உயிர் உடலை விட்டு பிரிந்த பிறகும், அதாவது மரணத்திற்கு பிறகும் உயிருடன் சிவம் கலந்து இருக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். சிவத்தின் இந்த சிறப்பு தன்மையைத்தான் நீங்காதான் என்று ஒற்றை வார்த்தையில் கூறியிருக்கின்றார் மாணிக்கவாசகர். உயிருக்கு மொத்தம் மூன்று நிலைகள் இருப்பதாக நம்முடைய சாத்திர நூல்கள் கூறுகின்றன. ஒன்று கேவல நிலை. இது உயிர் உடலை பெற்று பிறப்புக்கு வருவதற்கு முந்தைய நிலை. இரண்டு சகல நிலை. இது உயிர் உடலை பெற்று உலகியலாக வினைகளை கழிக்கின்ற நிலை. மூன்று சுத்த நிலை. இது உயிர் உயர் பக்குவம் அடைந்து முத்தி பெற்ற நிலை. எனவே கேவலம், சகலம், சுத்தம் என்ற இந்த மூன்று நிலைகளிலும் சிவம் உயிரை விட்டு நீங்குவதே இல்லை. எனவேதான் நீங்காதான் என்று மாணிக்கவாசகர் கூறினார். சிவபுராணத்தில் வருகின்ற இந்த ஒரு வார்த்தைக்கே இவ்வளவு விரிந்த நுட்பமான பொருள் இருக்கிறதென்றால், திருவாசகம் முழுவதும் வருகின்ற சொற்களின் பொருளை உணர்வது என்பது எவ்வளவு கடினம் என்று உணருங்கள். எனவேதான் திருவாசகத்திற்கு விளக்க உரை எழுத பலரும் தயக்கம் காட்டினார்கள். இன்றைய கால சூழலில் ஏதோ அவரவர்களின் அறிவுக்கு எட்டிய விளக்கங்களை பலரும் தந்து கொண்டிருக்கின்றார்கள். உணர்வு நிலையில் வாழ்ந்த மாணிக்க வாசகரின் வாசகங்களை அறிவு நிலையில் வாழும் நம்மால் ஒருபோதும் விளக்கவே இயலாது என்று புரிந்து கொள்ளுங்கள். திருவாசகத்தை நம் அறிவின் துணை கொண்டு ஆராய்ந்தால் நமக்கு கிடைப்பது மகிழ்ச்சி. ஆனால் திருவாசகத்தை உணர்ந்து படிக்கும் பொழுது கிடைப்பது பேரின்பம் அல்லது ஆனந்தம். திருவாசகத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள ஒவ்வொரு வார்த்தையும் மாணிக்க வாசகரின் மாணிக்க வாசகங்கள். இவைகள் அனைத்தும் அவருடைய அறிவிலிருந்து வெளிப்பட்டதல்ல. இவைகள் அனைத்தும் அவருடைய உணர்விலிருந்து வெளிப்பட்ட அனுபவ வாக்குகள். அனுபவ வாக்குகளை அனுபவித்துத்தான் உணர முடியுமே ஒழிய அறிவால் அளந்துவிட இயலாது என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.